ஆர்சிபி அணிக்கு விழுந்த அடி, கேப்டன் ரஜத் பட்டிதாருக்கு நேர்ந்த கதி. 2026 ipl ஆட வாய்ப்பு குறைவு. 2026 ipl சீசனுக்காக அணிகள் தயாராகி வரும் நிலையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அந்த அணியின் கேப்டனும் அதிரடி பேட்ஸ்மேனுமான ரஜத் பட்டிதார் தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான முதல் அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் போட்டியின் போது ஏற்பட்ட தசை நார் கிழிவு காயம் காரணமாக நீண்ட காலம் cricket டிலிருந்து விலக நேரிடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காயம் 2026 ipl சீசனில் அவர் பங்கேற்பதையே கேள்விக்குறியாக்கியுள்ளது. தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான போட்டியின் போது தசைநார் கிழிவு ஏற்பட்டதால் ரஜத் பட்டிதார் சுமார் 4 மாதங்கள் வரை cricket விளையாட முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக சமீப காலமாக அவர் வெளிப்படுத்தி வந்த சிறப்பான ஃபார்ம் தடைபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த காயத்தால் 2025-26 ரஞ்சி கோப்பை தொடர் மற்றும் பிற உள்நாட்டு போட்டிகளிலும் அவர் பங்கேற்க முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இது இந்திய டெஸ்ட் அணிக்கு மீண்டும் திரும்பும் அவரது முயற்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. எனினும் இந்த காயம் குறித்த இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியத்திடம் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இன்றிலிருந்து 4 மாதங்கள் கணக்கிட்டால் அவர் பிப்ரவரி மாதம் மத்தியில்தான் மீண்டும் விளையாட தயாராவார். ipl தொடர் பொதுவாக மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் தொடங்கும். அவரது காயம் குணமடைவது மற்றும் மறுவாழ்வு பயிற்சிகள் திட்டமிட்டபடி நடந்தால் 2026 ipl தொடரில் ரஜத் பட்டிதார் பங்கேற்க வாய்ப்புள்ளது. 32 வயதான ரஜத் பட்டிதார் இந்திய டெஸ்ட் அணிக்கு மீண்டும் திரும்பும் முனைப்பில் அபாரமான ஃபார்மில் இருந்தார். சமீபத்தில் மத்திய பிரதேச அணிக்காக பஞ்சாப் அணிக்கு எதிராக தனது முதல் ரஞ்சி கோப்பை இரட்டை சதத்தை அடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். 2024-25 சீசனில் அவர் 7 போட்டிகளில் 529 ரன்களை 77 என்ற சராசரியுடன் குவித்து மீண்டும் இந்திய அணி தேர்வாளர்களின் கதவை தட்டினார். கடந்த ipl சீசனில் ஆர்சிபி அணிக்கு முதல் முறையாக கோப்பையை வென்று தந்தது, பின்னர் துலீப் டிராபியில் அதிக ரன்கள் குவித்தது என அவரது cricket பயணம் உச்சத்தில் இருந்தது. இந்த சூழலில் ஏற்பட்டுள்ள காயம் அவரது cricket பயணத்தில் ஒரு தற்காலிக தடையை ஏற்படுத்தியுள்ளது. இது மத்திய பிரதேச அணிக்கும் பெரும் இழப்பாக கருதப்படுகிறது.